வணக்கம். ஸ்ரீபெரும்புதூர் சட்டமன்ற தொகுதியில் மாங்காடு நகரத்தில் மாங்காடு மாவட்டமாக நாங்கள் செயல்பட்டுட்டு இருக்கோம். இங்கே வந்து நான் வந்து இளைஞர் பாசறை ஒருங்கிணைப்பாளராக பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
இன்னைக்கு நிகழ்வு எடுத்திருக்கீங்க, இந்த நிகழ்வுல என்னென்ன பண்ணியிருக்கீங்க?
தலைவர் மேதகு அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டு உணவு வழங்கும் விழா, அப்புறம் வந்து மரக்கன்றுகள் கொடுத்து விழிப்புணர்வு பிரச்சாரம் மாதிரி மது விழிப்புணர்வு, மது ஒழிப்புக்கான ஒரு விழிப்புணர்வு துண்டு பிரசுரங்கத்தை வந்து நாங்கள் விநியோகம் பண்ணோம். இதுதான் எங்களால் முடிஞ்ச களப்பணியாக இன்றைக்கி நாங்கள் முன்னெடுத்து பண்ணோம். இந்த களப்பணி செய்கிறதுக்கே குறைந்தபட்சமாக எங்களுக்கு எவ்வளோ ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் ஒரு நாற்பத்தஞ்சாயிரம் ரூபாய் ஐம்பதாயிரம் ரூபாய் வரைக்கும் எங்களுக்கு செலவாச்சு. இதை முழுக்க முழுக்க எங்களுடைய உறவுகள் நாங்களே எங்களுடைய ஒவ்வொருத்தருடைய எங்களால் என்ன பங்களிப்பு பண்ண முடியுமோ அதன் அதன்படி மக்களுக்காக எங்களின் மேதகு அவர்களின் விழாவை வந்து நாங்கள் சிறப்பாக செய்யணுன்ற அந்த அடிப்படையில் நாங்கள் முன்னெடுத்து பண்ணோமே தவிர,
ஒரு கேள்வி வருது, உங்களை வந்து திரள் நிதி திரட்டுறாங்க அப்படின்றாங்க. ஆனால் நீங்கள் வந்து இப்போ இந்த இது செஞ்சுருக்கோம், நாற்பத்தஞ்சாயிரம் ரூபா வந்திருக்கு அப்படின்றீங்க. இந்த நாற்பத்தஞ்சாயிரம் ரூபா வந்து இப்போ நீங்கள் வந்து கடைகளில் போய் வசூல் பண்ணுறீங்களா?
திரள் நிதின்றது எதுக்காக திரள் நிதி வாங்குவாங்கன்னா, எங்களுடைய மாநாடு, பொதுக்கூட்டங்கள் இந்த மாதிரி நிகழ்வுகளுக்கு கட்சி சார்ந்த அந்தந்த பகுதியில் நடக்கிறதுக்கு தான் திரள் நிதின்றதை வாங்குவாங்களே தவிர, ஆமாம் கட்சி சார்ந்து தான்.
கட்சி சார்ந்து
கட்சி அங்கீகரி அங்கீகரிக்கப்பட்ட நபர்கள் யாரோ அவங்க மூலமாக அவங்க போய் மக்கள்கிட்ட போய் மக்கள்கிட்ட உதவிகள் கேட்கும் பொழுது மக்கள் சில பேர் முன் வந்து தானாக முன் வந்து அந்த நிகழ்வுகளுக்கு உதவிகள் வழங்குவது வழக்கம். இதுதான்
இல்லை, மித்த கட்சிகள் மாதிரி நீங்கள் வந்து அந்த நோட்டெலாம் போட்டு போய் கடைகளில் வசூல் பண்ணுற மாதிரி இவ்வளோ கொடுக்கணும் அவ்வளோ கொடுக்கணும் அந்த மாதிரி
நாம் தமிழ் நாம் தமிழர் கட்சியில் இந்த மாதிரி நோட்டு போட்டு இந்த ரசீது கொடுத்து ரசீது வாங்குறது இந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. அந்த மாதிரி செயல் திட்டம் பண்ணுறதா இருந்தாலும் தலைமை கிட்ட சொல்லிட்டு வேணா பண்ணுவாங்களே தவிர தனிநபர்கள்லாம் பண்ண கூட மாட்டாங்க. நாங்கள் முதல்ல இந்த மாதிரி எங்களுடைய மேதகு அவர்களின் விழாவெல்லாம் வந்துட்டு நாங்கள் பொதுமக்கள் நிதியை திரட்ட மாட்டோம். பொதுமக்களோட நாங்களும் இணக்கமாக உணவு கொடுத்து அவங்களோட நாங்களும் உணவு உண்டு எங்களுடைய விழாவா இது வந்து எப்படி சொல்றதுன்னா, அவர் எங்கள் மனதில் என்னுமே விதைத்த விதைகளாக நாங்கள் அவர் வச்சிருக்கிறோம். அவரை நினைவை போற்றி போற்றி நாங்கள் இந்த நிகழ்வை பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். எங்களுடைய நிதியில தான் நடக்குமே தவிர மக்கள் நிதியில ஒரு ஒருபோதும் இந்த மாதிரி நிகழ்வு நடக்காது.
உங்களுடைய நிதி, இந்த நிதியை வாங்கி தானே நீங்கள் செய்கிறீங்க. அதையும் ஏன் அவங்க வந்து திரள் நிதி திரட்டுறாங்க, வசதியாக இருக்கிறாங்க அப்படின்னு? இப்போ இதில் வந்து ஏதாவது இப்போ பற்றாக்குறை இருக்கா உங்களுக்கு? பண பற்றாக்குறை இப்போ
தமிழ்நாட்டில் ஒரே ஒரு கட்சி மக்கள்கிட்ட போய் ஒரு நிகழ்வு நாங்கள் பண்ணுறோம், ஒரு பொதுக்கூட்டம் நடத்துகிறோம்னு சொல்லி நேருக்கு நேர் மக்கள்கிட்ட இன்னைக்கு நேர்மையாக நிதி திரட்டி பொதுக்கூட்டங்கள் ஆர்ப்பாட்டங்கள்லாம் பண்ணுற ஒரு கட்சி தமிழ தமிழ்நாட்டில் ஒன்று இருக்குன்னா அது இன்றைய காலகட்டத்தில் நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். அது மக்களுடைய போராட்டங்களுக்காக, மக்களுடைய மாநாடுகள், மக்களுக்காக செய்யக்கூடிய நிகழ்வுகளுக்காக தான் அந்த திரள் நிதியை போய் நேருக்கு நேர் கேட்பாங்களே தவிர இந்த தேவையற்ற எப்படி சொல்றதுன்னா த தன் கட்சியோட இப்போ எங்களுடைய மேதகு அவர்கள் ஒட்டுமொத்த மக்களுக்கானவர் தான். ஆனால் இங்கே இருக்கிற தமிழ்நாட்டில் இருக்கிற ஒரு கட்சி மட்டும்தான் அவரை தலைவராக ஏற்றுக்கொண்டு மக்கள்கிட்ட நாங்கள் நிற்கிறோம். அதன் அடிப்படையில நாங்கள் அது பொது நிகழ்வா எடுக்க முடியாது. எங்களுடைய கட்சி நிகழ்வா எடுக்கிறதுனால எங்க உறவுகள், எங்க குடும்பத்தில் எங்களுடைய மூத்தவர் அவர், எங்க மூத்தவர்கள் நிகழ்வு எடுக்கிறதுனால நாங்கள் எங்க நிதியிலேயே எடுத்து போன்றதுக்கான தான் மக்கள்கிட்ட இதை எப்பவுமே கேட்க மாட்டோம். இந்த நிதியே பார்த்தீங்கன்னா எங்க உறவுகள், எங்க தொகுதி உறவுகள் சார்ந்தவங்க கொடுக்குற பங்களிப்பு மூலமா நாங்கள் அப்படிதான் இந்த நிதியை திரட்டி நாங்கள் எங்களுடைய சொந்த நிதியை திரட்டி தான் பண்றோமே தவிர நாங்கள் வந்துட்டு திரை கவர்ச்சியிலேருந்து வந்தவங்க சொல்ற மாதிரி நாங்கள் வந்து நிதி திரட்டி எப்படி சொல்றோம் திரள் நிதின்னு சொல்லிட்டு அதுவும் கொச்சையான சில வார்த்தைகள்லாம் நாங்கள் பார்க்க முடியுது. திரள் நிதி என்பது எதுக்காகனா மக்களுடைய சேவைகளுக்காக தான் அந்த திரள் நிதின்ற வார்த்தையை அதையே தவறாக சித்தரிச்சு திரள் நிதி கட்சி அப்படின்னு சொல்லிட்டு சில ஊடகங்கள் மூலமாவே நம்ம பார்க்குறோம். இது உண்மையாக ஒரு மன வருத்தமான விஷயம் தான். மக்கள் சேவைக்கு தான் நாங்கள் செய்ய வந்திருக்கோம். அப்போ மக்கள் தான் எங்களுக்கான தேவைகளை செய்யணும். அப்போதான் எங்களால் மக்கள் சேவை செய்ய முடியும். அதன் அடிப்படையில் திரள் நிதி எந்த இடத்துல கேட்கப்படுதுன்னா பொது நிகழ்வுகளுக்கு தான். ஒரு பொது மாநாடு, மக்களுக்கான மாநாடு. இப்போ ஒரு தேர்தல் நடத்துறாங்கன்னா எங்களுக்கு தேர்தலுக்கு பரப்புரை கூட எங்ககிட்ட நிதி இருக்காது. அதன் அடிப்படையில மக்கள் வேட்பாளராக நாங்கள் நிற்கும் போது மக்கள்கிட்ட எங்களுக்கான உண எங்களுடைய பரப்புரை தேவைக்கு எதுனா நிதி தேவைன்னா நாங்கள் போய் ஒருத்தர்கிட்ட அணுகி அவங்ககிட்ட உங்களால் முடிஞ்சா கொடுங்கன்னா அந்த மாதிரி தேர்தல் பரப்புரை நிதி பெற்று நிதி செஞ்சவங்க நிறைய பேர் இருக்காங்க. அதே மாதிரி நானே உள்ளாட்சி தேர்தலில் நான் போட்டியிடும் போது என் என்கிட்ட ஒரு துண்டு பிரசுரம் அடிக்கிறதோட இல்லாத சூழல்லாம் ஏற்பட்டது உண்டு. அது மாதிரி சில உறவுகள் கிட்ட போய் நான் கேட்டதுல அவங்க உதவி செஞ்சு நான் துண்டு பிரசுரம் அடிச்சுலாம் இருக்கிறேன். அதெல்லாம் மக்களுக்காக நாங்கள் ஒரு களத்துல நிற்கிறோம், அதுக்கு நிதி வாங்குறோம்னா அந்த மாதிரி நிதிகள் வாங்கியிருக்கோம். எங்க பாக்கெட்ல வாங்கி நாங்கள் ஒருபோதும் நாங்கள் போட மாட்டோம். இப்ப பாத்தீங்கன்னா நல்லா புரிஞ்சுக்கோங்க, பல கட்சிகள் வந்து ஒரு நிதியில வந்துட்டு இத்தனை ஆயிரம் ரூபாயின்னு போட்டு வச்சுக்கிட்டு இந்த பணத்தை கொடுத்துதான் ஆகணும்னு சொல்லிட்டு கட்டாயப்படுத்துவாங்க. எப்படி சொல்றதுன்னா, திராவிட முன்னேற்ற கழகம் நீங்க நல்லா பாருங்க, இந்த அவங்க தானாவே தானாவே பாத்தீங்கன்னா அவங்களே ஒரு அமௌண்ட்டை போட்டுட்டு இந்த அமௌண்ட்டை நீங்க கொடுத்தாகணும்னு சொல்லிட்டு கட்டாயப்படுத்துறதெல்லாம் உண்டு. கட்டாயப்படுத்தி அவங்க கொடுக்கலன்னா அவங்களுக்கு தொழில் ரீதியாக அவங்கள முடக்கிற தொழிலை வந்துட்டு முடக்க முடக்க செய்து அவங்க தொழில் வியாபாரத்தை தடுக்கிற முயற்சியெல்லாம் செய்வாங்க. நாம் தமிழர் கட்சி அப்படிலாம் ஒருபோதும் கிடையாது. இந்த மாதிரி பாதிப்பு உள்ளாகிற மக்களுக்கும் சேர்த்து தான் நாங்கள் வந்துட்டு களத்தில் நிற்கிறோம். எங்களை பொறுத்த வரைக்கும் நீங்களா வந்து எதனா எங்களுக்கு கொடுத்து உதவுறீங்கன்னா அதை வரவேற்று வாங்கிப்போம். ஆனால் கட்டாயப்படுத்தி எந்த இடத்துலையுமே நாங்கள் இந்த நிதி கேட்குற பழக்கமே நாம் தமிழர் கட்சியில் கிடையாது. நாங்கள் நிகழ்வு நடத்துகிறோம், விருப்பம் இருந்தால் கொடுங்க, அவ்வளோதான், அந்த மாதிரி தான் சொல்லுவோம். இந்த நிகழ்வே பார்த்தீங்கன்னா எங்களுக்கு பற்றாக்குறை, அவ்வளோ பற்றாக்குறை உண்டு. அந்த பற்றாக்குறையை நாங்கள் வந்து சில உறவுகள் தன்னுடைய இரண்டு நாட்கள் வருமானத்தை கொடுத்துருவாங்க. சில உறவுகள் அதுக்காகவே ஒரு தொகையை எடுத்து வைப்பாங்க. மாதந்தோறும் கொஞ்சம் தொகையை எடுத்து வச்சு எப்படியும் வருடத்தில் இந்த ஒரு நாள் நாங்கள் சிறப்பாக முன்னெடுக்கணும்னு சொல்லிட்டு அவங்க மாதந்தோறும் ஒரு தொகையை எடுத்து வைக்கும்போது அது எங்களுக்கு ஒரு பெரிய தொகையாக கிடைக்கும். நானே பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சமாக என்னால் முடிஞ்ச ஒரு பதினைந்து நாட்களாக கொஞ்சம் கொஞ்சம் சிறிய தொகையை எடுத்து ஒரு தொகையை இதில் போட்டேன், என்னுடைய பங்களிப்பாக செஞ்சேன். இந்த மாதிரி பல உறவுகள் சேர்ந்து இந்த நிகழ்வை நாங்கள் சிறப்பாக முன்னெடுத்து எங்களுடைய மேதகு அவர்களின் விழாவை சிறப்பாக செஞ்ச ஒரு நிறைவோடு இன்று நான் நிற்கிறேன்.
தேர்தலுக்கு நாங்கள் வந்தால் உங்களுக்கு இதை தருவோம் அதை தருவோம்னு இப்போ நாம் தமிழர் கட்சியிலேருந்து இலவசங்களாக என்ன தரப்படும் மக்களுக்கு?
நாம் தமிழர் கட்சியில் இலவசங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மருத்துவம் இலவசம். அது எப்படின்னா இப்போ இருக்கிற கால சூழலில் இருக்க மருத்துவம் கிடையாது, உயர்தர தரமான மருத்துவம். அது எப்படின்னா உயர்தர சிகிச்சையெல்லாம் பார்த்தீங்கன்னா நாம கட்டணம் செலுத்தி பார்க்குற சூழலில் தான் இன்றைய நிலை வரைக்கும் இருக்கே தவிர, ஒருத்தர் தன்னுடைய பிரச்சனையோடு ஒரு மருத்துவத்துக்கு வராருன்னா அவருடைய முழுமையான அவருடைய உடல்நலம் சரியான வரைக்கும் என் மருத்துவம் உயர்தர சிகிச்சை மருத்துவம் என்ன இருக்கோ அந்த மருத்துவம் அனைத்தும் அந்த தரமான தரமான மருத்துவம் அந்த மக்களுக்கு போய் சேரும். அந்த அடிப்படையில் தரமான இலவச உயர்தர மருத்துவம் இதுதான் அண்ணன் சொல்ற முதல் ஒன்று.
இப்போ நீங்கள் வந்து விஜய் இப்போ பேசுனதை நீங்கள் பார்த்துருப்பீங்க.
கல்வி
அவர் அவர் வந்து இது இதெல்லாம் வேணும் அப்படின்னு சொல்கிறப்ப பார்த்தா நாங்கள் வந்து இதெல்லாம் தருவோம், வீடு தருவோம், பைக் தருவோம், கார் தருவோம் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்ல வர்றது அதில் தான் கருத்து இருக்குது. அதான் நாங்கள் வந்தால் இது செய்வோம் அப்படின்னு.
அடிப்ப அடிப்படையில் இப்போ பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் எனக்கு தெரிஞ்சு குறைஞ்சபட்சம் அறுபது சதவீத மக்களுக்கு சொந்த வீடு இருக்கும். ஒரு நாற்பது சதவீத மக்களுக்கு வந்துட்டு வாடகை வீடு இந்த மாதிரி தான் இருக்கிற சூழல் இருக்கும். ஒரு ஒரு உதாரணத்துக்கு தான் நான் இதை சொல்கிறேன், அது அடிப்படையாக எனக்கு முழுமையாக தெரியாது. அவர் என்ன பண்ணுறாருன்னா இந்த ஏழ்மையில் இருக்கிற மக்களுக்கு வந்து ஒரு ஆசையை தூண்டுறது. நம்ம சதுரங்க வேட்டையில கூட சொல்லுவாங்க, ஒருத்தங்கிட்ட இருந்து நீ எதனா அடையணும்னு அவங்ககிட்ட முதல்ல அவன் ஆசையை தூண்டணும்னு ஒரு வார்த்தை வரும். இப்போ இந்த ஆசையை தூண்டுறது தான். இப்போ தளபதி வந்தாருன்னா எங்களுக்கு வந்து வீடு கொடுத்துருவாரு. ஏன்னா படத்துல நடிச்சு நடிச்சு அவர் சாத்தியப்படுத்திய விஷயங்கள் பார்த்தீங்கன்னா பல படத்தில் எல்லாமே அசாத்தியமான விஷயத்தை சாத்தியப்படுத்தின மாதிரி படத்துல இருக்கும். ஒரு பாட்டிலே கோடீஸ்வரர் ஆகலாம், ஒரு பாட்டி பிச்சைக்காரனும் ஆகலாம்ல. ஆனா அதை இந்த மக்கள் புரிஞ்சிக்க மாட்டாங்க. மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, விஜய் அவர்கள் ஒரு விஷயத்தை கொண்டு வந்தாருன்னா அந்த இலக்கை அடைந்து விடுவார்னு நினைக்கிறாங்க. அதே படத்துல நான் நான் இன்னொரு படம் சொல்லுவேன், முத்து படத்துல ரஜினி சார் அவர்கள் வந்து அதே படத்துல எப்படி இருப்பாரு, மிராஸ்தார் மாதிரி இருப்பாரு. ஆனா அவருடன் இருந்தவர்கள் அவரை எப்படி கொண்டு போய் அவர் அவர் அடிபட்டு அவர் என்ன அவர் மக்களுக்கு கொடுத்து பிச்சைக்காரன் ஆயிடுவார். ஆனா அந்த மக்களுக்கு அவரை போற்ற தெரியாது. இந்த மாதிரி ஒரு சூழலா இருக்கும். பணம் ஒருத்தனை உயர்த்தவும் செய்யும், தாழ்த்தவும் செய்யும். இன்னைக்கு விஜய் அவர்கள் எப்படி இருக்காருன்னா ஒரு ஜமீன்தாரா தன்னை நினைச்சுக்கிட்டு இந்த மக்களுக்கு நான் வீடு கொடுப்பேன், இந்த மக்களுக்கு நான் வந்துட்டு கொடுப்பேன்ற அந்த அறிக்கையா இல்லை அவர் இலவச திட்டமா அவர் என்ன அடிப்படையில் அந்த மேடையில் அதை பேசினாருன்றதை எப்படி எடுத்துக்கிறதுனே தெரியல.
இலவசங்கள் வேண்டான்னு சொன்னவர் தானே அவரு.
இலவசங்கள் வேண்டான்னு சொன்னது எதற்காகனா, ஆரம்ப காலகட்டத்துல தன்னை கவர வேண்டும் மக்கள் கிட்ட, ஏதோ மாற்று அரசியல் பண்ண வந்திருக்காரு விஜய் அவர்கள். அப்ப என்ன ஆகும்னா விஜயோட பிம்பத்தோட போங்க, விஜய் ஒரு ஒரு டிஃப்ரெண்டான ஒரு அரசியல் கொண்டு வர பாக்குறாரு. ஏன்னா மாற்றம்னா என்ன, திராவிட அரசியல் மாற்றாக என்ன கொண்டு வரோம், திராவிட அரசுக்கு இலவசம் கொடுக்குது, நான் இலவசம் கொடுக்கல, அதுவே ஒரு மாற்று. ஆரம்பத்தில் இதே விஜய் ரசிகர்கள் எங்க தலைவர் வந்து பாத்தீங்களா வேற டிஃப்ரெண்டா வந்துட்டாரு அப்படின்னு சொன்னாங்க. இப்ப விஜய் அவர்கள் இலவச திட்டமா இதை அறிவிக்கிறாரு. இதை வந்து பொது பொது விவாதங்களா வரும்போது என்ன சொல்ற, எங்க தலைவர் இலவசம்லாம் சொல்லல, இந்த மாதிரி ஒரு நிலையை மக்களை உருவாக்குவோம், அவங்க சொந்த வீடு இருக்கிற மாதிரி அவங்களுடைய பொருளாதாரத்தை உயர்த்துறதுக்கு என்னென்ன திட்டங்கள் இருக்கோ அந்த மாதிரி திட்டங்களை கொண்டு வந்து கொண்டு வருவோம். இதுதான் மு முழுக்க முழுக்க வடிகட்டின பொய்ன்னு சொல்லுவோம். எப்படி திராவிட மாடல் அரசு வந்துட்டு நாங்கள் வந்து பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுப்போம்னு சொல்லிட்டு அப்புறம் தகுதியான பெண்களுக்கு ஆயிரம் சொன்னாங்க. அதே மாதிரி தான் விஜய் அப்போ நாங்கள் வீடுக்கு கொடுப்போம் அப்படின்னது அப்புறம் எப்படின்னா தகுதியானவர்களுக்கு வீடு, தகுதியானவர்கள்னா நடுத்தெருவில் இருப்பவர்களுக்கு நாங்கள் வீடு கொடுப்போம். அந்த அந்த மக்கள் என்ன நினைப்பாங்கன்னா, அவரை எப்படின்னா நம்ம கொண்டு வரணுன்ற அந்த வெறியில இருப்பாங்க. அந்த அதை தான் பண்ணிட்டு இருக்காரு. விஜய் அவர்கள் இலவசத்தை ஆரம்பத்தில் எதிர்த்தார், இன்னைக்கு ஆதரிக்கிற ஒரு சூழல்ல கொண்டு வராரு. இதே ரசிகர் தான் விஜய் திரைப்படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு காட்சி இருக்கும். ஏஆர் முருகதாஸ் அவர்கள் வச்சிருப்பார், புரட்சியான ஒரு காட்சிகளை வச்சிருப்பார். அதுல எல்லா இலவசங்களையும் தூக்கி போட்டு உடைப்பாங்க. மிக்சி, கிரைண்டர், என்னென்ன இலவசங்கள் தமிழ்நாடு அரசு கொடுக்கப்பட்டதோ அந்த அரசு மூலம் கொடுக்கப்பட்ட பொருட்கள் எல்லாமே சேதப்படுற மாதிரி ஒரு காட்சி இருக்கும். ஆனா அதே விஜய் ரசிகர்கள் இன்று விஜய் ரசிகர்கள் தான் எங்களுக்கு இன்னும் கூட எங்களுக்கு வருது. அவர்கள் தொண்டர்கள், அவர்கள் வந்து கட்சி நிர்வாகிகள் கூட சொல்ல முடியல. ஏன்னா அதே நிர்வாகத்துல நிர்வாகியா இருக்கக்கூடிய ஒரு ஒரு பெண் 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 ஒருவர் தன்னுடைய கட்சியை விளம்பரத்துக்காக மிக்சியை கொடுக்கறதுக்காக கார்ல வந்து இறங்குறாங்க, அவங்கள கேப்சர் பண்றாங்க, அந்த மிக்சியை கேப்சர் பண்றாங்க. அதுக்கப்புறம் வீட்டுக்குள்ள போறாங்க, அந்த மிக்சியை கொடுக்குறாங்க, கேப்சர் பண்றாங்க. ஒரு மிக்சி கொடுக்கறதே வந்து ஒரு மிகப்பெரிய புரட்சி. அந்த குடும்பத்துல மிகப்பெரிய பொருளாதார வீழ்ச்சியில இருந்தவங்களுக்கு ஒரு மிக்சியை கொடுத்து மிகப்பெரிய வளர்ச்சியை கொண்டு வந்த மாதிரி ஒரு காட்சியை வச்சு காட்டுறாங்க. இதே வந்து இதே நிலை நீடிச்சதுன்னா இந்த மக்களை வந்து காணொலி வாயிலாக மக்களுக்கு நாங்கள் இதெல்லாம் கொடுத்து கொடுத்து வந்துட்டு நாங்கள் மக்களை ரொம்ப பொருளாதாரத்தை மீட்டெடுவோம்னு சொல்லிட்டு ஒரு பொய்யான பரப்புரை செய்யறது தவெக எப்படி சொல்றதுன்னா ஆசையை தூண்டுறாங்க மக்களுக்கு. உண்மையாவே இந்த மக்களுக்கு நீங்க வீட்டுக்கு எடுத்துன்னு போய் ஆயிரம் ரூபாய் கொடுத்தாலும் அவங்களுக்கு வந்து அன்னைக்கு ஒரு நாள் அந்த ஆயிரம் ரூபாய்னாலும் அது மிகப்பெரிய விஷயமா பார்க்குற சூழல்ல உருவாகி இருக்கு இந்த சமூகம். இந்த தமிழக மக்களுக்கே ஆயிரம் ரூபாய்னாலே அந்த கியூல நின்று வாங்குறத நம்ம பார்க்க தான் செய்யறோம் இலவசங்களை. அப்படி இருக்கிறத இவங்க பயன்படுத்திக்கிட்டு அதை காணொலிகள் எடுத்து எடுத்து இப்போ விஜய்க்கு சொல்லவே வேணாம். அவர் படத்துல நடிச்சவர் ஒரு மக்களை எப்படி வந்து கவர முடியும்ன்ற அந்த அசாத்தியமான ஒரு மூளை சிந்தனை அந்த திரைப்படத்தை சார்ந்து அவருக்கு இருக்கு. ஏன்னா மக்களை எப்படி அழ வைக்கலாம் ஒரு காணொலி மூலமா, எப்படி சிந்திக்க வைக்கலாம், எப்படி சிரிக்க வைக்கலாம், இதை தெரிஞ்சுக்கிட்டு இப்ப அவங்க என்ன பண்றாங்கன்னா சில திட்டங்கள் செய்யற மாதிரி இப்ப காணொலிகள் எடுத்துக்கிறாங்க. அதை எடுத்து போட்டு அது வைரல் ஆக்குறாங்க. அதுக்குன்னு ஒரு தனி தொழில்நுட்ப ஒரு பிரிவே வச்சுக்கிட்டாங்க. இப்போ ஒரு காணொலி நாங்க இது பண்ணியிருக்கோம்னு சொல்லி அந்த உறவுகள் அந்த காணொலி தொழில்நுட்பம் கொடுத்தா அவங்க லட்சக்கணக்கான பேர் பார்வையாளர் பார்க்க வைக்கிறாங்க. இதெல்லாமே பொய்யான விஷயங்கள். இது பொய்யான தொழில்நுட்பத்து மூலமா விஜய்க்கு லட்சக்கணக்கான மக்கள் ஆதரவு, கோடிக்கணக்கான மக்கள் ஆதரவுன்னு சொல்லிட்டு ஒரு பிம்பத்தை உருவாக்குற அளவுக்கு ஆதவ் அர்ஜுனா என்ற நபர் அவர்கள் அவருடைய பொருளாதாரத்து மூலமா இந்த கட்சியை மிகப்பெரிய வளர்ச்சி கட்சின்னு ஒரு பொய் மாயை உருவாக்கிட்டு இருக்காரு. இது எல்லாமே தொழில்நுட்பம் சார்ந்து நடந்துகிட்டு இருக்கு. இதை நாம சொன்னோம்னா நம்ம அதே தொழில்நுட்பத்தை மூலமா நம்மள வந்துட்டு கார்னர் பண்ணி பேசுவாங்க. அப்படி பேசினாலும் அதை பத்தி நம்மளுக்கு கவலை கிடையாது. நாம இருக்கிற உண்மையை சொல்றோம். தொழில்நுட்பத்தின் வாயிலாக தான் விஜய் காணொலிகள் மில்லியன்ஸ் வியூஸ் போகுது. சில மணி நேரத்தின் சொல்றது எல்லாமே உண்மையாவே அவங்களோட தொழில்நுட்பம் தானே தவிர அது உண்மையா மக்கள் பார்க்கல. விஜய் நிர்வாக உறவுகள் இதை எப்படி ஒரு மிக்சி எடுத்துட்டு போயிட்டு இதை ஒரு காணொலி ஆக்கி இதை மிகப்பெரிய புரட்சி மாதிரி காட்டுறாங்கல்ல, இதை இது புரட்சியும் கிடையாது, இது ஒரு மாற்றமும் கிடையாது. நீலகிரி மசனகுடி பகுதியில பாத்தீங்கன்னா நாம் தமிழர் உறவு கார்த்திக் அவர் அந்த அந்த பகுதி வேட்பாளராக இருக்கக்கூடியவர், அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா அந்த பகுதி மக்களுக்கு நாற்பது ஆண்டு காலமாக அந்த அந்த இடத்துல மின் விளக்குகளே கிடையாம அந்த மக்கள் அவதிப்பட்ட காலம், பல் பல்வேறு முறை கோரிக்கை வைத்து கூட அந்த இடத்துல அதை பெற்ற பெற முடியாத சூழல். ஆனா இன்றைய முறை அந்த வேட்பாளர் அந்த பகுதியில் அவர் இருக்கக்கூடிய அந்த பகுதியை பார்த்த உடனே இரண்டு மின் விளக்குகள் அமைத்து கொடுத்து அதை அதை ஒரு பேசும் பொருளாக ஆக்கிட்டார். இன்று மாவட்ட ஆட்சியர் மூலமாக அந்த தகவல் கசிந்து உடனடியாக அங்க எங்க யார் யாருக்கெல்லாம் மின் விளக்குகள் இல்லையோ அந்த பகுதிகள் எல்லாம் மின் விளக்கு போட சொல்லி ஒரு உத்தரவு வந்து பிறப்பிக்கப்பட்டிருக்கு. அந்த இரண்டு மின் விளக்குகள் பார்த்தீங்கன்னா தன்னுடைய சொந்த பணத்தில் போட்டு கொடுத்தாரே தவிர எந்த ஒரு திரள் நிதியை பெற்றோ யாரையும் வந்துட்டு நாங்க இதை பண்றோம் அதை பண்றோம்னு ஏமாத்தி எல்லாம் பண்ணல. இதை மக்களோட சேவைக்காக தன்னுடைய மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்ற ஒரு முன்னுதாரணமா இந்த இரண்டு மின் விளக்குகள் போட்ட உடனே அந்த அரசு அந்த மா ஆட்சியருக்கு ஒரு கேள்வி வந்தது பாருங்க. இந்த கேள்விதான் எங்களுடைய வெற்றியே. நாம் தமிழர் கட்சி என்பது தன்னுடைய செயல்பாட்டு மூலமா அடுத்தவருடைய செயல்ப செயல்பட வைக்கக்கூடிய ஒரு கட்சி என்பதுதான் இதை நீங்க உதாரணமா எடுத்துக்கணுமே தவிர, நாங்க நினைச்சிருந்தா அந்தந்த வீடுகளுக்கு எதனா வாங்கி கொடுத்து வந்திருக்கலாம். அது எங்களோட நோக்கம் கிடையாது. அவங்களுக்கு பெற்றுக் கொடுக்கக்கூடிய உரிமை சேவையை ஆண்டு முழுவதும் அவங்க பயன்படணும். அந்த அடிப்படையில தான் அந்த இரண்டு மின் விளக்குகள் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நாற்பது வீடுகளுக்கு இன்றைய வெளிச்சத்தை கொடுத்திருக்கு. இதுதான் மாற்றம், இதுதான் மாற்று அரசியல். இது மக்கள் தான் நீங்க உணரணும். இந்த திரை கவர்ச்சிகளை மட்டுமே நீங்க நம்பிக்கிட்டு இருந்தீங்கன்னா காலம் வந்து நமக்கு வந்துட்டு இந்த திரை கவர்ச்சி மூலமா இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய மாற்றம் வரும் மாதிரி ஒரு மாய பிம்பத்தை உருவாக்குமே தவிர மாற்றத்தை ஒருபோதும் கொடுக்காது. ஆனா நாம் தமிழர் அரசு எப்படின்னு பாத்தீங்கன்னா மக்களுக்கான அரசு, மக்களுக்கான தேவை என்னவோ அந்த தேவையை நோக்கி மட்டும்தான் என்னைக்குமே செயல்படுமே தவிர ஒருபோதும் மக்களுக்கு எதிராக நிற்காது. அதை இந்த இடத்துல இல்லை, எந்த இடத்துலயுமே யாரை போய் நீங்க கேட்டீங்கன்னா நாம் தமிழரை பற்றி அந்த பிள்ளைகள் சொல்லக்கூடிய கருத்துக்கள் அவ்வளவு இருக்கும், அவ்வளவு தெளிவான கருத்துக்கள் இருக்கும். இதே நீங்க தவெக கிட்ட ஒரு கருத்தை போய் கேட்டீங்கன்னா தளபதி தலைவர், தளபதி விஜய், தளபதி டிவிக்கு இதுதான் நீங்க பேச முடியும். ஆனா தமிழ் தேசிய சிந்தனை இருக்கவங்க கிட்ட போய் கேட்டு பாருங்க, அவன் அந்த பகுதியில பயன்படுவான், அந்த பகுதியில என்ன பிரச்சனை அதை தான் பேசுவான். எங்களுக்கு வந்துட்டு இந்த இந்த தலைவர் அப்படிலாம் கிடையாது. எங்க அண்ணனே எங்களுக்கு அவரை தலைவர்னு கூப்பிடுறத விரும்ப மாட்டாரு. எங்க அண்ணனுக்கு ஒரு தலைவர் இருக்கார், எங்களுக்கும் அவரும் தலைவர், அவர் தான் எங்கள் மேதகு. இதுதான் நாங்கள் சொல்லிக்க விரும்புகிறோம். இன்னைக்கு அவருடைய நிகழ்வுல எல்லாம் சிறப்பாக நடந்தது. அதுக்கு ஒத்துழைப்பு கொடுத்த மக்களுக்கும் இந்த காணொலி வாயிலாக நன்றி சொல்லிக்கிறேன். நன்றி, வணக்கம்.